அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆன்மீக கதை தான் பார்க்க போகிறோம். விஷ்ணு கதை கேட்டால் கங்கை தீர்த்தத்தில் நீராடிய பயன் கிடைக்கும். ஒருவரின் தன் வாழ்நாளில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ வினைகளை போக்க ஒரு முறையேனும் காசி சென்று கங்கை தீர்த்தத்தில் நீராட வேண்டும் என்று கூறுவார்கள். அதன் மூலமாக அனைத்து பாவங்களும் அகன்றுவிடும் என்பது ஐதீகமாக உள்ளது. கங்கையில் நீராட முடியாதவர்கள் காலம் முழுவதும் தங்களையும் அறியாமல் செய்த ஒரு பிழையால் அதற்குண்டான பாவ வினைகளை நீக்க வழி உள்ளது. அந்த வழி கூறும் கதையை தான் இங்கு காணலாம். கங்கை நதிக்கரையிலிருந்து 4 மைல் தூரத்தில் உள்ள சிறிய கிராமத்தில் புண்ணியதாமா என்ற அந்தணர் வசித்து வந்தார். அதே ஊரில் பிரவித்தாமா என்ற பெரும் தவசியும் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் மாலை வேளைகளில் இறைவனின் லீலைகளை ஹரிகதையாக கூறுவார். அந்த கதைகளை புண்ணியதாமா தவறாமல் கேட்டு விடுவார். தனது அன்றாட பணிகளை முடித்து கொண்டு பிருகத்தாமா கூறும் கதையை கேட்க கிளம்பிவிடுவார். தனது 100 ஆண்டு கால வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அவர் ஹரிகதையை கேட்க தவறியதில்லை. அன்றாட பணிகளை முடிப்பது, ஹரிகதையை கேட்பது, உணவு கேட்டு தங்க இடம் கேட்டு வரும் அகதிகளை உபசரிப்பது என்பவையே அவரது தலை சிறந்த பணியாக இருந்தது. கங்கையில் நீராடியதில்லை. அவருக்கு அது பற்றிய சிந்தனையும் இருந்ததில்லை. ஒருமுறை வெகு தொலைவில் இருந்து இரண்டு யாத்ரிகள் கங்கா ஸ்நானம் செய்வதற்காக காசி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இரவு நேரம் ஆகிவிட்டதால் வழியில் எங்காவது தங்கி மறுதினம் பயணத்தை தொடர இருவரும் நினைத்தனர். அருகில் இருந்த புண்ணியதாமா வீட்டிற்கு சென்று வீட்டு திண்ணையில் தங்க இடம் கிடைக்குமா என்று கேட்டனர். அவர்கள் இருவரையும் யாத்ரிகள் என்று தெரிந்து கொண்ட புண்ணியதாமா வீட்டிற்குள் சென்று தனது மனைவியிடம் கூறி அன்னம் பரிமாற கூறினார். இரண்டு யாத்ரிகளும் உணவு அருந்துவதற்காக அமர்ந்தனர். அப்போது அவர்கள் புண்ணியதாமாவிடம், ஐயா, நாங்கள் காசிக்கு சென்று கங்கையில் நீராட உள்ளோம். இங்கிருந்து கங்கை எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்று கூற முடியுமா என்று கேட்டனர். அதற்கு புண்ணியதாமா, நான் 100 ஆண்டுகளாக இந்த கிராமத்தில் இருக்கிறேன். இங்கிருந்து 4 மைல் தூரத்தில் கங்கை நதி இருப்பதாக பிறர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையை கூற வேண்டும் என்றால் இதுவரை நான் ஒரு முறை கூட கங்கையில் ஸ்நானம் செய்து கிடையாது என்றார். ஒரு கணம் திகைத்த அந்த அகதிகள் மறுகணம் அன்னத்தை நிராகரித்து எழுந்துவிட்டனர். பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு கங்கா என்று சொன்னாலும் கூட பாவங்கள் விலகிவிடும். இவர் என்னடா என்றால் அருகிலேயே இருந்து கொண்டு கங்கையில் நீராடவில்லை என்று கூறுகிறார். இவரை விட பாவி யாரும் இருக்க முடியாது. இவ்வளவு பக்கத்தில் இருந்து கொண்டு கங்கா ஸ்நானம் செய்யாதவரின் வீட்டில் நாம் தங்கியதே மகா பாவம் என்று நினைத்து வீட்டை விட்டு உடனடியாக வெளியேறினர். அவர்களின் செய்கையைக் கண்டு புண்ணியதாமாவின் மனம் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்துவிட்டது. ஆனால் அந்த இரண்டு யாத்ரீகர்களும் கங்கையில் நீராடாதவரின் வீட்டில் தங்கியிருந்த பாவத்தை கங்கையில் தான் நீராடிதான் போக்க வேண்டும் என்று தங்களுக்குள் பேசியபடி கங்கை நதியை நோக்கி வேகமாக நடந்தனர். கங்கை நதிக்கரையை அவர்கள் அடைந்த போது கண்ட காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கங்கை நதி வறண்டு போய் அதில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. கானல் நீர் கூட தென்படவில்லை. கங்கை நதிக்கரை ஓரமாகவே நடந்து கங்கை உற்பத்தியாகும் இடம் வரை சென்று விட்டனர் அவர்கள். ஆனாலும் அவர்கள் கங்கையை காண முடியவில்லை. எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம். நம்மால் கங்கையில் நீராட முடியாத நிலை ஏற்பட்டு விட்டதே. நாம் ஏதோ அபச்சாரம் செய்து விட்டதாக தெரிகிறது என்று புலம்பித் தொடங்கிவிட்டனர். பின்னர் கங்காதேவியை மனதார நினைத்து நாங்கள் செய்த குற்றத்தை பொறுத்து தங்களுக்கு காட்சி தர வேண்டும் என்று மனமுருக வேண்டினர். அப்போது அவர்கள் முன் தோன்றிய கங்காதேவி, என்னை காணும் தகுதியை நீங்கள் இழந்துவிட்டீர்கள். மிகவும் பாக்கியசாலியும் புண்ணியவானுமான புண்ணியதாமாவை இருவரும் சேர்ந்து நிந்தித்து விட்டீர்கள். ஹரிகதை எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அனைத்து தீர்த்தங்களிலும் நான் இருக்கின்றேன். அதேபோல் ஹரிகதையை தொடர்ந்து கேட்பவர்கள் புனிதத்திலும் புனிதம் அடைந்தவர் ஆகின்றார். அத்தகைய சிறப்புமிக்க புண்ணியதாமாவின் பாதங்கள் என் மீது படாதா என்று பல காலங்களாக நான் காத்திருக்கிறேன். நீங்கள் அவர்களது மனம் புண்படும்படி நடந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். புண்ணியதாமாவிடம் சென்று மன்னிப்பு கோருங்கள். அதுவரை உங்களால் கங்கையில் நீராட முடியாது என்று கூறி மறைந்து விட்டாள். தங்கள் தவறை உணர்ந்து கொண்ட இருவரும் உடனடியாக புண்ணியதாமாவிடம் சென்று அவரது காலில் விழுந்து தங்கள் தவறை மன்னிக்கும்படி கேட்டனர். அவரும் கங்கைக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் எல்லாராலும் கங்கையால் நீராட முடியாது. ஆனால் ஹரிகதையை கேட்க முடியும்.